நம்முடைய சபையில் உள்ள எல்லாருமே மதத்தன்மையுடாய் இருக்கக்கூடாது ஆனால் ஆவிக்குரியவர்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த பாரம் எழுபத்தி ஐந்து சதவீதர் ஆவிக்குரியவளாய் மாறிவிட்டார்கள் என்ற சொன்னாலும் கூட நான் சந்தோஷப்பட மாட்டேன் And I don't think any elder brother should be happy if 75% of his church are spiritual. Many pastors are happy even though hardly anybody in their church is spiritual. So long as they give their money,

அவருடைய குடும்ப வாழ்க்கையோ அவருடைய பிள்ளைகளை பற்றியும் எனக்கு கவலை இல்லை மோலி இன்ட்ரஸ்ட் இருந்தால் நீங்க இம்மா நீங்க அப்படி மா எல்லா மாதமும் தவறாம எனக்கு பணம் அனுப்பினால் போதும் என்பதிலேயே நான் குறியா இருந்தால் இப்படி ஈவினிங் இன்ட்ர ஃபோன் அவரு தர்த்தராயிருந்தாலும் பரவாயில்ல எனக்கு மட்டும் பணம் அடப்படும் யூ வுட் கால் மீ அ யூஸ்லெஸ் நீங்கள் என்னை ஒன்றுக்கும் லைக் ஏற்ற ஒரு தகப்பன் என்று தான் சொல்லுகிறீர்கள் சோ பீப்பர் ஒலி இன்ட்ரெஸ்ட் இரு மார்னிங் பிரம் ஃப்ளாட் ஆர் யூஸ்லெஸ் ஆகவே மந்தேல இருக்கிற

உங்களுடைய வீட்டிலே ரெண்டு பிள்ளைகளுக்கு வியாதி வந்துவிட்டது ரெண்டு பிள்ளைகள் ஆரோக்கியமா இருக்கிறார்கள் ஆகவே சந்தோஷமா இருப்பீர்களா சில்ட்ரன் ஆர் ஹெல்தி அல்லது மூன்று பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் ஒரு பிள்ளைக்கு வியாதி வந்து விட்டது ஆகவே நீ சந்தோஷமா இருப்பாயா ஒரு பயணிக்கு எப்பொழுதும் அது பரவாயில்ல மூன்று பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களே அது போதும் என்று நீ இருப்பாய்

நம்முடைய சபையில உள்ளவர்கள் பணக்காரலாக வேண்டுமே என்பதற்காக நான் ஒரு காலம் ஜெபித்ததில்லை யூ ரீட் எழுதின ஜனங்களுக்காக என்ன ஜெபிக்கிறார் என்பதை வாசித்து பிலிப்பியர் கொலோசியர் இவைகளிலே பவுலுடைய ஜபத்தை வாசித்து பாருங்கள் அதில் அநேக விசுவாசிகள் தரித்தர்களா இருந்தார்கள் நல்ல வேலையை கொடும் நல்ல சம்பளம் கொடும் என்று ஒரு காலம் பவுல் ஜெபித்ததில்லை ஜபித்ததில்லை ஒரு சில வியாதியா இருந்தார்கள் எல்லாரும் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்பதற்காக கூட அவர் ஜபிக்கவில்லை பிரதானமாக அவர் ஜபித்ததெல்லாம் ஆண்டவரே பசத்த ஆவியானவரால் லைஃப்

If you keep your eyes set on God's kingdom. So that's my burden also that we shall be spiritual people. I proved that in my life, and if we seek God's kingdom and His righteousness, all the other things are added. God is not a hard father. He is more loving than your earthly father. And He cares for us. He knows we have needs. He knows we have financial needs. He knows we need a job.

every day ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வார்த்தையாகிய கண்ணாடியிலே தன்னுடைய முகத்தை பார்த்து கூட இருக்க வேண்டுமே நம்முடைய சபையிலுள்ள மக்கள் லக்மி ஆஸ்க் யூ நான் உங்களை கேட்கட்டும் டோன்ட் யூ லக இன்டு எ மிரர் அட்லீஸ்ட் வான்ஸ் எ டே ஒரு நாளிலே ஒரு முறையെങ്കിലും நீங்கள் கண்ணாடியை பார்த்ததுலையா so many people spend so much time in front of the mirror अनेகர் பல மணி நேரங்களை கண்ணாடியை பார்த்து கொண்டே செலவழிக்கிறார்கள் what about

தேவன் என்னோடு கூட பேசுகிறதை நான் உணருகிறேன் ஆனால் வேதம் அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை எனக்கு பட் ஐ நெவர் எக்ஸ்பீரியன்ஸ் தட் இன் மை अर्ली டேஸ் ஆரம்ப நாட்களிலே அப்படி நான் உணரவில்லை பட் தி மோர் ஐ ரெட் காட்ஸ் வார்த்தை ஆனால் எந்த அளவுக்கு அதிகமாக தேவனுடைய வார்த்தையை நான் அறிந்து ஐ ஃபைண்ட் ஸ்பீக்கிங் டு மீ ஆல் ஆல் த்ரூ தி டே இன் நான் அதே அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளிலே பல்வேறு சமயங்களிலே தேவன் என்னோடு பேசுகிறதை உணர்கிறேன் ஐ வாண்ட் டு ஆல் ஆஃப் யூ டு ரீட் காட்ஸ் வார்த்தை ஆகவே நீங்கள் எல்லாரும் தேவனுடைய வார்த்தையை படிக்க முடியாய வாசிக்க முடியாய விரும்புகிறேன் தேர் ஆர் ஃபியூ

அவர்களுக்கு வாசிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள் பிள்ளைகளே நீங்கள் வாசிங்க நான் கேட்கிறேன் என்று சொல்லி பிள்ளைகளை வாசித்து வார்த்தையை ஒழுங்காக வாசிக்க வேண்டும் ஜஸ்ட் லைக் இன் யோர் இன் காட் வேர்ல் எப்படி நீங்கள் உங்கள் வீட்டிலே ஒழுங்காக வாழ்கிறீர்கள் அது போல தேவையான வார்த்தையிலே நீங்கள் வாழ வேண்டும் எப்பொழுதெல்லாம் உங்கள் வீட்டை பார்க்கிறீர்களோ திங்க் ஆஃப் காட்ஸ் வேர்ட் தேவனுடைய வார்த்தை எண்ணுங்கள் லைக் ஐ கோ பேக் டு மை ஹவுஸ் ஐ மஸ்ட் கோ பேக் டு காட்ஸ் வேர்ட் நான் வீட்டுக்கு திரும்பி போவது போலவே நான் தேவனுடைய வார்த்தைக்கு திரும்பி போக வேண்டும் whenever you see a mirror in the morning think yeah. of god's word எப்பொழுதெல்லாம் காலையிலே ஒரு கண்ணாடி உங்களுக்கு முன்பாக பார்க்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் தேவனுடைய வார்த்தை நினைவில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் comb your hair or wash your face and look into a mirror உங்கள் முகத்தை கழுவும் பொழுதோ அல்லது கண்ணாடியை பார்த்து தலையை சீவும் பொழுதோ see

Now, in Jesus' time, there were certain preachers called the Pharisees. And they were also preaching God's Word. But they were not setting people free. They were reading the Bible every Saturday in their synagogue. They used to meet on Saturdays, the Jewish people. Because that was their holiday.

விடுதலை விடுதலையாவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்று முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறார் நாங்கள் எல்லாரும் அடிவிலாக இல்லை நாங்கள் சுதந்திர நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நான் உலக பிரகாரமான சுதந்திரத்தை குறித்து நான் பேசவில்லை பாவத்திலிருந்து உள்ள விடுதலையை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் முப்பத்தி நான்காம் வசனம் I'm talking about those பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறதை குறித்து நான் பேசுகிறேன். And verse 36: if the sun makes you free, you'll be free indeed. If you're a slave to sin, it says in verse 35, you can't remain in God's house forever. Did you hear that? If you're a slave, verse 35, you will not remain in God's house forever. Who is the slave? The previous verse. Everyone who commits sin is the slave of sin. And a slave cannot remain in the house forever. And they sit there for a long time. But one day they will be thrown out. God

நமளுடைய வாசனتين வெளிச்சத்தில் நடக்குதுன்னு செய்கiram Jesus name இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமென்